Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற வாட்ஸ்அப்பில் ஒரு புது அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்டுகளை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த மாதிரியான அப்டேட்டுகளை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த அப்டேட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க வாட்ஸ்அப்பில் வந்து என்ன அந்த புதிய அப்டேட் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே வாட்ஸ்அப் சேனலை வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அந்த சேனல் அப்டேட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த அப்டேட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலில் வந்து ஒவ்வொரு கேட்டகரிஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கேட்டகரிஸ் தேவையோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சேனலை வந்து நீங்கள் ஆட் பண்ணி கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பேக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நீங்கள் ஒருத்தருக்கு வந்து வீடியோ கால் கதைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே வீடியோ கால் மாத்திரம்தான் கதைக்க இயலும். பேக் பண்ணி எந்த ஒரு ஆப்ஷனுமே உங்களால் செய்து கொள்ள முடியாது. இதில் வந்து நீங்கள் வீடியோ கால் கதைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே சில ஐக்கான்கள் வந்து ஷோ ஆகுது. அதாவது இந்த நியூ அப்டேட்டுகளை வந்து இதில் வந்து ஷோ ஆகுது. இதில் நீங்கள் இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வீடியோ காலை நீங்கள் கதைச்சு கொண்டு இருக்கையிலும் அதோடு அவங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜும் பண்ணிக்கொள்ள முடியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடியோ கால் வந்து ஒருத்தருக்கு மாத்திரம்தான் கதைக்க முடியும். இன்னொருத்தருக்கு நீங்கள் வீடியோ கால் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சென்ட் ஆகாது, அதாவது என் கால் அப்படின்னு சொல்லி விழும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நிறைய எக்கச்சக்கமான அப்டேட்டுகளை கொடுத்துருக்காங்க. வீடியோ கால் வந்து கதைச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட கான்டாக்டுக்குள்ளே கூட போய் உங்களால் வந்து எந்த ஒரு நம்பரையும் வந்து பார்த்துக்கொள்ள முடியும். அந்த மாதிரியான அப்டேட்டும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் யார் வந்து இந்த புதிய அப்டேட்டுகளை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.